அவர் பேர் எனக்கு கொஞ்சம் சண்முகவேலா ஏதோ ஒரு இந்து பேர், இந்து மனுஷன். அவருக்கு ஒரு புத்த ஜட்ஜி நியாயம் விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காரு. இவர் மேலே காட்டப்பட்ட குற்றம் என்ன தெரியுமா? 2 கொலை செஞ்சிட்டாருன்னுட்டு. 2 கொலை செய்தாருன்னு பிடிச்சி உள்ள போட்டாங்க. மனைவி தவிக்கிறா, ஐயோ எனக்கு புருஷன் இல்லாம போயிடுவாரு, அவருக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும். ஐயோ வக்கீல்கிட்ட போனா என் தாலியை வித்தாது, தாலியை வித்துடுறேன், நீங்க எப்படியாவது என் மனுஷனை காப்பாத்துங்க. இதுக்குள்ள ஒரு ஜெயிலுக்கு போன ஒரு மனுஷன், தேவ பிள்ளை, அவரை ஆண்டவருக்குள்ள வழி நடத்திட்டான். கல்வாரி சிநேகத்தை பார்த்துட்டாரு. உடனே மனம் திரும்பிட்டாரு, இயேசுவை ஏற்றுக்கொண்டாரு. மனைவிட்ட சொல்றாரு, நீ இயேசு ஏற்றுக்கொண்டு. அவ பயங்கரமான வைராக்கியமுள்ள இந்து, படா நீ வெளியே வந்தா போதும் எனக்கு, தாலியை வித்து நான் வக்கீல் வச்சிருக்கேன். அவர் நீதிபதி முன்னால் போய் நிற்கிறாரு. நீதிபதி சொல்றாரு, இவர் நீ 2 கொலை செய்தது நிரூபிக்கப்பட்டபடினால், 2 கொலை செய்து நிரூபிக்கப்பட்டபடினால், அவர் சொல்றார், ஐயா கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்பா? நான் 2 பேர் செஞ்சது தான் போலீஸுக்கு தெரியும், நான் கொலை செஞ்சது 5 பேரை. மனைவி, எடு பாவி, எட பாவி, நீங்க வந்து நீ உண்மையை சொல்லி நீ செய்யலைன்னு சொல்லி இருந்திருந்தா வக்கீல் சொல்லி கொடுத்தாரு, 7 தடவை சொல்லி கொடுத்தாரு, நான் தாலியை வித்து உன்னை இங்கே காப்பாற்ற வந்தேனே. ஜட்ஜு உள்ளே கூட்டு போனார் சேம்பரில். நடந்ததை சொல்கிறேன், நிலங்கையில் நடந்ததை சொல்கிறேன். கூட்டு போயிட்டு, என்னம்மா என்னப்பா நீ உண்மையாக 5 கொலை? ஆமையா 5 கொலை செஞ்சேன். எப்படிப்பா இவ்வளோ தைரியமாக ஒப்புத்துக்கிட்ட? நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் ஐயா, நான் உண்மைதான்யா சொல்லுவேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், நீங்கள் எனக்கு மரண தண்டனை கொடுத்தாலும் என் இயேசுவோடு சதா காலம் உயிரோடு வாழ்வேன். ஜட்ஜு புத்தர், புத்த மதத்தை சேர்ந்தவர். அவர் சொன்னார், இதுதான் கிறிஸ்தவனா, நானும் கிறிஸ்தவனாகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், நான் சமுதாயம் விடாது. வந்து அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாரு. ஏன்னா சட்டம் சொல்லுது. அந்த தூக்குக்கு போமுன்னால அவர்கிட்ட கேட்கப்பட்டது, ஏதாவது கடைசியாக வார்த்தை சொல்ல விரும்புறியா? சந்தோஷமாக போகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என் தலையில் கருப்பு துணி போட்டு நீங்கள் மூடு முன்னால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், எனக்கு இடம் கொடுங்க. மறிக்கிற நேரத்தில் என்ன செஞ்சால் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. நான் ஒரு பாட்டு பாட விரும்புகிறேன். அந்த பாட்டு தான், இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க நான் செய்த என்னமா தவமோ. இந்த பாட்டை நீங்க பழைய கிருத்தனையில பார்க்கலாம். அவர் பின்னதாக ஞானஸ்நானம் கொடுக்கும்போது கொடுத்து தான் அவரை தொழுவில் ஏற்றுனாங்க. ஞானஸ்நானம் கொடுக்கும்போது ஒரு பேர் மாறிடுச்சு. அதனால பழைய கீர்த்தனை புஸ்தகம் யார்ட்டா இருந்ததுன்னா அதை கீழே போட்டு ஒரு ஆங்கிலேயனுடைய பேரை போட்டிருக்கோம். ஆனால் உண்மையான பேர் ஒரு இந்து பேர். ஒரு மனுஷன் இயேசுவை நேசிச்சானா தான் உயிரையும் துச்சமாக மதிப்பான். நல்லா கவனிங்க அருமையானவர்களே, நீங்கள் இயேசுவை நேசிக்கிறதுக்காக நீங்கள் செய்ய போகிற முதல் காரியம், அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தராயிருப்போம். அப்ப அன்பினால, அன்பினால, ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாம் அன்பினால தான் செய்யப்படும். மடமடன்னு சில வசனங்களை காட்டி கொடுக்க போறேன், வாசிக்கலாம். கலாத்தியர்கள் எழுதின நிருபம் 5வது அதிகாரம், கலாத்தியர்கள் எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவினிடத்தில்
கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது,
விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும்.
அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். அவன் விசுவாசம் கிரியை செய்தும் அன்பை சார்ந்தது. இன்னொரு வசனத்தை வாசல், அதே அதிகாரத்தில் 13வது வசனம்.
சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள்.
சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள்.
இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல்
இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினால் ஒருவருக்கு ஒரு ஊதியம் செய்யுங்க.
அன்பினாலே ஒருவருக்கொருவர்
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறீங்கன்னா சபையில ஏதாவது கிடைக்கும்னு இல்லை. நேற்று சொன்ன அதை குறித்து விளக்கமா இன்னைக்கு அதை ஞாபகப்படுத்துறேன். அன்பினால ஊழியம் செய்யுங்க. இங்க ஒரு கதிர் போடுறதுக்கு உங்களுக்கு ஊழியம் கொடுத்துருக்காங்களா? இல்லை மைக் பூட்டுறதுக்கு உங்களுக்கு ஊழியம் கொடுத்துருக்காங்களா? அன்பினால செய்யுங்க. யாரோ சொன்ன அதிகாரத்தினால அல்ல, அன்பினால செய்யுங்க. ஏன்னா பவுலை கேட்டா சொல்வார், 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 14வது வசனம், 2 கொரிந்தியர் 5:14.
கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. எனக்கு டிரைவ் பண்ற போர்ஸே கிறிஸ்துவின் அன்பு தான். அதனால தான் கீழே எழுதுகிறாரு ஆண்டவர். என்ன எழுதுகிறார் தெரியுமா? வாசிக்கலாம் 20வது வசனம்.
ஆனபடியினாலே
ஆனபடியின் அன்பு எங்களை, கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறதுனால
தேவனானவர் எங்களை கொண்டு
தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று.
நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமா, இந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியம் காணாமல் போன பாவியை இழுத்து கொண்டு வந்து ஆண்டவரோடு கூட ஒப்புரவாக்குற ஊழியத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால உங்களுக்கு பேரு ஸ்தானாதிபதி. ஆங்கிலத்தில் அதுக்கு சொல்லுவாங்க அம்பாசிடர். நீ தான் கிறிஸ்துவுக்கு ஸ்தானாதிபதி. அதுக்கு காரணம் என்ன? அன்பு உன்னை நெருக்கியது. வாசிக்கலாம். பிலிப்பியர் வசனங்களை மட்டும் காட்டி கொடுத்துட்றேன், நீங்களே தியானிச்சு கொள்ளுங்க. பிலிப்பியர் எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 17வது வசனம்.
சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல
சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல ஏற்படுத்தப்பட்டவன் என்று அறிந்து.
சிலர் அன்பினாலே அறிவிக்கிறார்கள்.
அடுத்த வசனத்தையும் வாசிமா, அப்பதான் இந்த இது தொடங்கும்.
இதனால் என்ன?
இதனால என்ன?
வஞ்சகத்தினாலாவது
ஓஹோ, சிலர் வஞ்சகத்தினாலேயும் சுவிசேஷம் அறிவிப்பானோ? ஆமா.
உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார்.
உண்மையினாலாவது. இப்ப 15வது வசனத்தையும் வாசிருங்க.
சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நன்மதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள்.
சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் நீங்க அன்பினால விசுவாசம் மற்றவங்களுக்கு கிறிஸ்துவ சொல்றீங்களா? நீங்க ஸ்தானாதிபதியா? Very good. ஆண்டவரை சொல்லலைன்னா பவுலை கேட்டால் சொல்லுவார். வாசித்திடலாம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16வது வசனம்.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால்
சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாது இருந்தால்.
எனக்கு ஐயோ.
எல்லாரும் இந்த வசனத்தை என் பின்னால சொல்லுங்க பார்க்கலாம். கையை தூக்கி சொல்லணும், வலது கை. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு மீதி நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களுக்கு போடல, நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிட்டீங்க. ஏன்னா அதே 1 கொரிந்தியர் 16 எழுதியிருக்குது, 16வது அதிகாரம் 22வது வசனம்.
ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில்
ஒருவன் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால்
அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
இருக்க கடவன்.
கர்த்தர் வருகிறார்.
ஓ, அப்ப ரெண்டாவது வருகைக்கும் இந்த பிரசத்துக்கும் ரொம்ப சம்பந்தம். சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கும் ரெண்டாவது வருகைக்கும் ரொம்ப சம்பந்தம். கர்த்தர் வருகிறார், அது மாரநாத்தான்னு எழுதியிருக்குது கிரேக்கல. ஆண்டவர் வருகிறார். எதுக்கு? ஒருவன் கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் சபிக்கப்பட்டவனாயிருப்பான். அப்போ என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்னா நான் கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறணும். கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்தா அன்பினால ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை நான் செய்வேன்.